தனுசு ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் புதனுடைய தொடர்பு, சுக்கிரனுடைய தொடர்பு கிடைக்குது. இருப்பினும் சனியின் பார்வை. எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதனுடன் செவ்வாய் இணையக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வு. இருப்பினும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு சம்பவம். ஆக தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை குருவும் செவ்வாயும் சேரக்கூடிய, அதுவும் ஆறாம் இடத்தில் சேரக்கூடிய நிகழ்வு காரக விஷயத்தில் நன்மையையும் ஆதிபத்திய ரீதியில சில நல்லது கெட்டது கலந்த அமைப்பில் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இருப்பினும் காரக விஷயங்கள் அதிகமாக மேலோங்கி நிற்கும் ஆதிபத்தியத்தை விட அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு தகவல். ஆக எது எப்படியாக இருந்தாலும் தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சில விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சில விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் மகிழ்ச்சி கொள்கிற மாதிரியான சில சூழ்நிலைகளும் நடக்கும். ஆக அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கிறது உங்களோட சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தான். காரணம் என்னென்னா, சொந்த ஜாதகம் நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா சில நல்ல நிகழ்வுகளை அதிகமாக அனுபவிக்க முடியும். சொந்த ஜாதக அமைப்பு இந்த நேரம் கொஞ்சம் வீக்காக இருக்குனாக்கா கெடு விஷயத்தை தரக்கூடிய சில கிரகங்கள் உங்களை போட்டு கொஞ்சம் துவைக்கிற மாதிரி இருக்கும். ஆக சுக்கிரனுடைய தொடர்பும் புதனுடைய தொடர்பும் ஒன்பதில் வர்றது என்ன மாதிரியான பலன்கள்? சாதாரண ஒன்பதில் வர்றது நல்ல விஷயம். ஆனால் அந்த இடத்த சனியின் பார்வையில் கிடைக்க வர்றது தான் பிரச்சனை, புரியுதுங்களா? அதே சமயம் சுக்கிரனுடைய விஷயங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ரொம்ப நாள் கழித்து ஒரு நன்மைகளும் கிடைக்கும். காரணம் ஆறாம் அதிபதி அடி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால. ஆக தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை முதன்மையாக புதனோட விஷயத்தை எடுத்து பேசலாம். ஏழு மற்றும் பத்து கூடிய கிரகம் அப்படிங்கிறது. ஸோ என்னதான் ராசிநாதன் வலுவாக இருந்தாலும் ஜீவனாதிபதியான புதன் எந்த அளவுக்கு வலு இருக்குதோ அந்த அளவுக்கு ஏற்ப உங்களுக்கு ஒரு ஜீவனம் அமையும். நல்லபடியான ஒரு எதிர்கால அமைப்பு, தற்காலிக சூழ்நிலையில் ஒரு திடமான ஒரு நம்பிக்கை உரிய ஒரு சூழ்நிலையை எதிர்பார்க்கறது அப்படிங்கிறது சொல்கிறோம்ல, அது கிடைக்கும். ஜீவனாதிபதி புதன் கிட்டத்தட்ட சிம்ம வீட்டில் இருக்கிறது நல்ல விஷயம்தான். அதே சமயம் ஒரு சில நிலைகளில் நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் எட்டி பார்க்குற மாதிரி தெரியும். அதை நீங்கள் டவுட் பண்ணி ஏதாச்சும் வேண்டாம் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து பின்னாடி வருத்தப்படுற மாதிரி இருக்கும். ஆக எந்த ஒரு வாய்ப்புகளையும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பயன்படுத்தாமல் விட்டுறாதீங்க. எந்த ஒரு வாய்ப்பு வருதுனாலும் அதில் ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சு ரிஸ்க் எடுத்து பாருங்கள், அது கை கொடுக்கும். இல்லை சரியாக வராதுன்னு நீங்களே ஒரு மு முதல்ல முடிவு எடுத்தீங்கன்னாக்கா அது கடைசி வரைக்கும் சரியில்லாமல் போயிடும். ஸோ ஆனால் பின்னாடி அது உங்களுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ தலைவலியாக கூட மாறலாம். அதே சமயம் அது உங்களை விட்டுட்டு போய் அடுத்தவங்களோட அதிர்ஷ்டமாக மாறிடும். ஸோ சில விஷயங்களை முன்கூட்டியே யோசித்து அதில் வந்து ரிஸ்க் எடுக்க பாருங்கள். ஸோ எந்த விஷயத்தையும் துணிஞ்சு இறங்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வேறு ஒன்றும் வீணாக போகாது ஜீவனாதிபதி. அதே சமயம் பார்ட்னர், கூட்டாளி, வாழ்க்கை துணை, இவங்க விஷயத்தில் உங்களுக்கு அந்தளவுக்கு ஃபுல்ஃபில் கிடைக்காது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ தனிச்சு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் கை கொடுக்கும் அப்படிங்கிறதா இதற்கான பலன். புதன் ஒன்பதில் இருக்கிறதுனால, ஏன்னா வக்கர அமைப்புலாம் சேர்ந்து தான் வருது அப்படிங்கிறதுனால. ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தான் சூரியன் ஒன்பதில் வரப்போகுது. கிட்டத்தட்ட பாதிக்கு பாதியாவது உங்களுக்கு நேரடியான நன்மைகள் இருக்கும், நேரடியான மன திருப்தி கிடைக்கும் அப்படிங்கிறத மையப்படுத்திக்கலாம். அடுத்ததாக சுக்கிரன் ஒன்பதில் வர்றதுனால கடன் டார்ச்சர், இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் முட்டுக்கட்டையாக இருக்குது, நிறையா அலைஞ்சு பார்க்குறேன், நிறையா விஷயத்த வந்து போராடி பார்க்குறேன், நிறையா பேர்ட்ட உதவிகளை கேட்குறேன், நிறையா இடத்துக்கு ஏறி இறங்குறேன், நிறையா இடத்த வந்து ஆகுமா ஆகாதுன்னு குழப்பத்தோடய அணுகிறேன், நிறைய பேர் நம்பிக்கையாக சொல்கிறாங்க, ஆனால் நெருங்கி போய் பார்த்தா வேறு மாதிரியா இருக்குது, இப்படிங்கிற மாதிரி ஒரு அவநம்பிக்கையோடு இருக்கக்கூடிய இல்லை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையாக மாறும். ஸோ அந்த முட்டுக்கட்டைகள் தடைகள் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறதுனால அவநம்பிக்கை எல்லாமே நம்பிக்கையாக மாறும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிடைக்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவ் அப்படிங்கிற இடத்துல. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு என்ன விஷயங்கள் கிடைக்குதோ அது வந்து பாசிட்டிவ் தான். கிடைக்கிறது என்பதை விட தடை விலகுகிறது, முட்டுக்கட்டை தள்ளி போகுது, நம்மளை பிடிச்சிருந்த ஒரு சனியை தொலைஞ்சு போகுது, நம்மகிட்ட துணை துணை தொந்தரவு பண்ணியிருந்த ஒரு நபர் விஷயம் தள்ளி போகுது, இல்லை நீங்கள் அந்த விஷயத்தை விட்டு நீங்கள் தள்ளி வரீங்க அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட ட்ராக்கை மாற்றுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தில் மாதத்தின் கடைசி பகுதியில் ஒரு பதினஞ்சு தேதி கழித்து அப்படிங்கிற விஷயம் ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். ஒரு சில நபர்களுக்கு வீடு வாகன அமைப்புகள், ஒரு சில நபர்களுக்கு வீடு வாகன அமைப்புகளில் சில மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கும். இடம், வீடு, சொகுசு பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஆடம்பரமான பொருட்கள், இந்த மாதிரி விஷயத்தில் சில நபர்களுக்கு சில மா மாற்றங்கள் கண்டிப்பாக கட்டாயமான மாற்றங்கள் இந்த மாதத்தில் தேடி வரும், கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக சூரியன் ஒன்பதில் வர்றதுனால தனுசு ராசி நபர்கள் எடுக்கக்கூடிய செயல்பாடு முயற்சிகளுக்கும் உங்களுடைய தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களுக்கும் நேர் முரணாக சில கருத்து வேறுபாடுகள் வரும். தனுசு ராசி நபர்கள் நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கும் நீங்கள் நடந்துக்கிற ஒவ்வொரு விதத்திற்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தந்தை அமைப்புக்கும் உங்களுடைய செயல்பாட்டுக்கும் சில விஷயங்கள் முரணாக போகும், கொஞ்சம் கேப் வரும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஏன்னா தந்தையோட விஷயங்கள் இந்த அளவுக்கு ஃபுல்ஃபில்லாக இல்லை. ஏன்னா சூரியன் சனியின் பார்வையில் வரப்போகுது, சூரியனால் சனி வக்கரமாங்கிற ஒரு அமைப்பு போயிட்டுருக்கு அப்படிங்கிறனால சில முரண்கள் அப்படி போயிட்டுருக்கும். அடுத்ததாக செவ்வாய் ப்ளஸ் குரு மிக முக்கியமான சேர்க்கை அப்படிங்கிறதுனால தனுசு ராசி நபர்களை நீதி, நேர்மை, நியாயம், வாய்மையே வெல்லும், இந்த மாதிரியான கான்செப்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு யோகமான காலகட்டங்கள். நான் முன்னேறலை, நான் எவ்வளோ தான் உத்தமனாக இருந்தோம் எனக்கு எதுவும் கிடைக்கல, நான் எவ்வளோ நேர்மையாக இருந்தோம் எனக்கு ஒன்றும் வரலை, நான் யாரையுமே கெடுக்கலை, இந்த பக்கமும் பார்த்துக்கிறேன் அந்த பக்கமும் பார்த்துக்கிறேன், எந்த பக்கமும் எனக்கு வந்து சப்போர்ட் இல்லை. ஸோ பொதுவாக சொல்லப்போனால் சில விஷயங்களில் எனக்கு சப்போர்ட் இல்லாமல் நான் இருக்கிறேன், தன்னந்தனியாக போராடி கொண்டு இருக்கிறேன். ஒரு சப்போர்ட்டு கிடச்சிதுன்னா என் திறமைக்கெல்லாம் நான் எங்கேயோ வந்துடுவேன் இப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சில சப்போர்ட் அமைப்புகள் உங்களுக்கு தூர இடத்துல இருந்து, முகம் தெரியாத இடத்துல இருந்து அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும். ஒரு சில நபர்களுக்கு ஜாதக அமைப்பு யோகமாக இருக்குன்னாக்கா தெரிஞ்ச இடத்துல இருந்து கூட உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கும். இது எப்படி எடுத்துக்கலாம்னா, இது வரைக்கும் கேட்டு கேட்டு ரிஜெக்டட், ஒன்றும் வேலைக்கு ஆகலை, தள்ளி வைக்கிறாங்க இப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா கூட உங்களாலையும் கேட்க முடியாத கண்டிஷனில் இருக்கும். அவங்க சூழ்நிலையும் வேறு மாதிரியாக இருக்கும், உங்கள் சூழ்நிலையும் வேறு மாதிரியாக இருக்கும். எப்படியாக இருந்தாலும் அந்த விஷயத்தை வந்து சரியான முறையில் ஏற்றுக்காத ஒரு சூழ்நிலை இது வரைக்கும் சந்திச்சுட்டு இருப்பீங்க. தன்னந்தனியாக போராடிட்டு இருப்பீங்க. எந்த ஒரு பேக்ரவுண்டும் உங்களுக்கு துணை இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில சப்போர்ட் அமைப்புகள் கிடைக்கும். அந்த சப்போர்ட்டு உங்களுடைய நினைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஒருத்த ஒருத்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலாம், நல்ல பணம் கிடைக்கலாம், எதிர்பார்க்கப்பட்ட இடத்துலேருந்து ஒரு பணத்தொகை, இல்லைன்னா ஒரு சில நபர்களுக்கு மறைமுகமான தன வருவாய், சில நபர்களுக்கு வந்து ஏதாச்சும் பூமி யோக அமைப்பு, சகோதர அமைப்புகள் மூலியமாக சில வரவுகள் கிடைக்கிறது. இப்படிங்கிற மாதிரி அன்றாட வாழ்க்கையில் எப்படி பணம் கிடைக்குங்கிறது அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப தெரியும். ஆக மொத்தத்தில் சப்போர்ட் என்பது மனிதர்கள் சப்போர்ட்டு, பொருள் ரீதியாக பண ரீதியான சப்போர்ட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒர்க்கு வேலை சம்மந்தமாக சப்போர்ட்டு, இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு உங்களை யாராச்சும் காப்பாற்றக்கூடிய சில சப்போர்ட் அமைப்புகள் இப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்தில் ஒரு சப்போர்ட் அமைப்புகள் தனியாக போராடிட்டு இருக்கிற தனுசு ராசி நபர்கள் அத்தனை பேருக்குமே ஒரு சப்போர்ட் அமைப்புகள், ஒரு திடம். ஒரு சில நபர் கடன் அடைக்கிறதுக்கு சில வரவுகள் கிடைக்கும். புரியுதா? சில பேர் வாகனத்தை வாங்கி பிழைப்பீங்க. ஒரு சில நபர்கள் பூர்வீக அமைப்புகளை வச்சு பிழைப்பீங்க. சில நபர்களுக்கு இப்போதைக்கு ஒரு நல்ல பழக்க வழக்கம் கிடைக்கும். இந்த மாதிரி எது வேணால் வச்சுக்கலாம். ஸோ சில சப்போர்ட் அமைப்புகள், நான் இருக்கிறேன் நீ பார்த்துக்கொள் அப்படிங்கிற மாதிரியான சில சப்போர்ட் அமைப்புகள் கொஞ்சம் துணிச்சலாகவே கிடைக்கும். அதே சமயம் கொஞ்சம் டென்ஷன், கடுகடுப்பு அதிகமாகவே இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரை. ஏதாச்சும் இது வரைக்கும் அடுத்தவங்க சொல்லி சொல்லி இல்லை நீங்கள் சொல்லி கேட்காம போனால் கூட கொஞ்சம் மண்டைய மண்டைய தலையை ஆட்டிக்கிட்டு நைந்து போயிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்லி யாரும் எதுவும் கேட்கலனாக்கா உங்களுக்கு அதிகமான கடுகடுப்பு, டென்ஷன் கூடிவிடும். ஸோ அந்த அதிகமான டென்ஷன் கூடி போய் பாதிப்பு உங்களுக்கு இருக்காது, மற்றவங்களுக்காக இருக்கும் அப்படிங்கிறது நடக்கும். அதனால் தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதம் ஒரு சில விஷயங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான், சில விஷயங்களுக்கு கொஞ்சம் பார்த்து சாதாரணமாக ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். குறிப்பாக பெண்கள் மூலியமாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு சில விஷயத்தில் தீர்வுகள் தனுசு ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். பெண்களை மையப்படுத்தி சில விஷயங்களை மனக்காயங்கள், மனக்கசப்பு, பஞ்சாயத்து, இல்லை நீங்களே ஏற்படுத்திக்கிட்ட பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை அவங்களால உங்களுக்கு பிரச்சனை வந்துருக்கலாம். இது எப்படியாக இருந்தாலும் சில பஞ்சாயத்துகளுக்கு சில சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்க வரும். அதை வந்து சரியான விதத்தில் அணுகவும் அப்படி என்பது கிரகங்கள் கொடுக்கக்கூடிய உங்களுக்கான பலன்.